Hi, welcome to our channel. இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம ஈவினிங் டைமில் காலையிலே இருந்து விரதம் இருக்கணும். விரதம் இருந்துட்டு ஈவினிங் டைமில் வாசல்லாம் கழுவி அந்த கோலமெல்லாம் போட்டு துளசி இருந்ததுன்னா வெளியில் வாசலில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டு நிலவாசப்படிக்கும் விளக்கு வைக்கணும். எங்கள் வீட்டில் வந்து வெயில் காற்று ரொம்ப அடிக்கும் சொல்லிட்டு அந்த கூண்டுக்குள்ளே வச்சு வெ விளக்கு பொருத்திருக்கிறோம். இந்த மாதிரி விளக்கு பொருத்திட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம மறுபடியும் வீட்டுக்குள்ளே பூ பூஜைக்கு போயிட்டு முதல்ல சத்யநாராயணர் படம் எடுத்து வச்சுக்கணும். விளக்கு பொருத்தி வச்சுட்டு மஞ்சள் பிள்ளையாருங்க பிடி பாருங்கள், மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிருக்கு. அவங்கள முதல்ல மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து கலசம் வந்து நம்ம ரெடி பண்ணணும். கலசம் வச்சு தான் நம்ம வந்து பூஜை போடணும். ஏன்னா சித்ரா பௌர்ணமிக்கு ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. தீராத கஷ்டங்கள் அனைத்துமே வந்து தீர்ந்துடும். நம்ம தீரணும் அப்படின்னா நம்மளுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்குதுன்னு சொல்கிறீங்களோ அதெல்லாம் வேண்டிட்டு நம்ம பண்ணணும். மஞ்சள் பிள்ளையாரும் பௌர்ணமி அன்னைக்கு பிடிக்கிறது ரொம்ப நல்லது. பிள்ளையார் இல்லாமல் நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல. பிள்ளையார் சிலை இருந்தால் வைப்பாங்க, இருந்தாலும் மஞ்சளில் பிடிச்சி வச்சிங்கன்னா ரொம்ப விசேஷங்க. வச்சுட்டு கலசம் தயார் பண்ணி வச்சுட்டு அப்புறமா நவதானியம் இருக்கு இல்லையா, ஒம்பது இது தானியங்கள் போட்டது அந்த இதை எடுத்து வச்சு அவங்க அதுவுமே வந்து பூஜைக்கு ரொம்ப விசேஷம். குலதெய்வ சொம்பு வைக்கணும். அப்புறமா வந்துட்டு சத்யநாராயணர் ஃபோட்டோ, பிரசாதம் ஆறு பிரசாதம் எல்லாம் வச்சுட்டு அந்த கதை அஞ்சு கதைக்கும் ஒவ்வொரு பிரசாதம் வைக்கணும். இந்த மாதிரி பூஜை போடணும். பௌர்ணமி அன்னைக்கு, இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப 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 விசேஷம். கண்டிப்பாக தீராத கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்புறமா வந்துட்டு அந்த அன்னைக்கு நம்ம எப்போவுமே பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி பூஜை போடுவோம் இல்லையா, எல்லா சிலைகளுக்குமே அபிஷேகம் பண்ணிவிட்டு பூஜை போட்டுட்டு அவங்களுக்கு ஒரு எளிமையாக ஒரு நைவேத்தியம் வச்சுட்டு சாமி கும்பிடணும். இல்லைன்னா நம்ம சத்யநாராயண பூஜை போடணும்னா அவங்களுக்குமே சேர்த்தே வச்சுக்கலாம். அப்புறம் வந்துட்டு அந்த அன்னைக்கு விளக்கு வந்து பார்த்திங்கன்னா மருதாணி இலை விளக்கு, நெல்லிக்காய் விளக்கு, பஞ்சகவ்ய விளக்கு போடணும். இது வந்து பஞ்சமுக கண் பஞ்சகவ்ய விளக்கு. இந்த விளக்கு பாருங்கள் எப்படி அப்படி கணபதி ஹோமம் பண்ணும்போது அவள் எப்படி நம்மளுக்கு அந்த இது வருமோ அதே மாதிரி எப்படி அழகாக எரியுது பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து நம்ம வீட்டில் போடணும். இந்த மாதிரி போடுறது ரொம்ப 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 விசேஷம். கண்டிப்பாகவே சொல்கிறேங்க, அனைத்து விதமான தீராத கஷ்டங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக தீரும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இது வந்து இப்படி ஃபுல்லாக எரிஞ்ச உடனேயுமே அதை ஆஃப் பண்ணோடனையும் அந்த புகை வந்து நம்ம வீட்டு ஃபுல்லாக சுற்றி வர்றது அந்த ஹோமம் பண்ண அந்த இது தரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் புகை வரும். இது பஞ்சகவ்ய விளக்கில் அஞ்சு முக பஞ்சகவ்ய விளக்கு.
எடுத்து அப்படியே இப்படி சாக்ஸ் இப்படி போடுறது அப்படியே.
இதில் வீட்டில் நானே செஞ்சது. இந்த மாதிரி வந்து புகை வர இந்த புகை தான் வந்து நம்ம வீட்டு ஃபுல்லாக வரணும்.
இப்படி ஆ அப்படியே ஆ.
நம்மளுக்கு வந்து கணபதி ஹோமம் பண்ண பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி பூ இருந்ததுன்னா பூ போட்டுக்கலாம். பூ இல்லைனாலும் நான் எளிமையாக நம்ம பூஜை போடுறது எப்போயுமே போட்டுக்கலாம். பௌர்ணமி அன்னைக்கு இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப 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 விசேஷங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.